இதயத்தில் ஈரமில்லா இத்தாலிக்காரி சோனியா, பண்டாரம் வாஜ்பாய், பரதேசி அத்வானி. நீங்க கேட்டீங்களா அந்த சண்டால பாவிகள் பதினஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு போட்டாங்களா அப்படின்னு பேசுறாரு. காந்தாரி கௌதாரி சூர்பனகை ஜெயலலிதா, தாயை இகழ்ந்தவன் சண்டாளன், தந்தையை நொந்தவன் சண்டாளன். திமுகவுக்கு சொம்பு தூக்கணுங்கிறதுக்காக இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கிறது ஏற்புடையது அல்ல. திரும்ப என்ன செய்யும் நீதிமன்றம்? இப்ப யா எந்த சண்டாளன்னு ஒரு எங்க இருக்கு அந்த சாதி? யாரு இங்க சண்டாளர்கள் சொல்லுங்க பாப்போம். நூற்றுக்கு ஐயாயிரம் சதவீதம் சீமான் அவர்களை பழி வாங்க வேண்டும். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசினதை விட மோசமா ஒருத்தர் யாரும் ஒருத்தரை விமர்சித்து பேச முடியாதுங்க. நேருவோ மனைவியை இழந்தவர், பண்டார நாயக்காவோ கணவரை இழந்தவர். இருவரும் இரண்டு மணி நேரம் அப்படி என்ன பேசினார்கள்?
தமிழ்நாடு மாநில எஸ்டி எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து பிசிஆர் ஆக்ட் வந்து த பதிவு பண்ணணும், சீமான் அவர்கள் மேலே பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது இதுக்கப்புறம் கைது நடவடிக்கை நடக்க போகிறதா சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
வணக்கம். மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் சண்டாளன் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆவடி காவல்துறை ஆணையருக்கு பரிந்துரை செய்திருப்பதாக பரபரப்பாக செய்திகள் போகுது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறிய பிறகு ஒவ்வொரு நாளும் சீமான் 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 அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு நடுநடுங்கி கொண்டு இருக்கிறது. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிற போது ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டு அவர் மீது நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாநில அரசு பல்வேறு நெருக்கடிகளை தொடர்ச்சியாக கொடுப்பது ஏற்புடையது அல்ல. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சண்டாளர் என்கிற இந்த வார்த்தை சங்க இலக்கியங்களில் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உதாரணங்கள் எல்லாம் எடுத்து இணையதளங்களில் தம்பிகள் போடுறாங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய ஐயா கருணாநிதி அவர்களே ஜெயலலிதா அம்மாவை சாடுகிற போது பாவி சண்டாளி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி கிட்டத்தட்ட பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல இலங்கையில் நடந்த கொடூரத்தை விவரிக்கிற போது ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்ல சொன்னதாக தினத்தந்தியில ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியில அவர் என்ன சொல்றாருன்னா, இலங்கையில் ஒரு கொடூரமான குண்டுவீச்சு குழந்தைகள் காப்பகத்தின் மீது நடத்தப்பட்ட போது ஐயா மதிப்புக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்றாங்க, இலங்கையில் குழந்தைகள் காப்பகத்தின் மீது இராணுவ விமானங்கள் குண்டுமழை பொழிந்து தாக்குதல் நடத்தியது. அந்த அநாகரிகத்தையும் நடத்திவிட்டு அதற்கு சமாதானம் சொல்வது போன்ற சண்டாளத்தனம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த நிகழ்ச்சி என்று அவர் வந்து சொல்றார். இங்கே வந்து சண்டாளத்தனம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். குஜராத்தில் மிக மோசமான அந்த படுகொலை, குஜராத் படுகொலையை கண்டித்து ஜனசக்தியில் சிபிஐயினுடைய அன்றைய தலைவராக இருந்த தா பாண்டியன் அவர்கள் ஒரு பேட்டியில் வந்து அவர் சொல்றார், அட சண்டாளர்களே அப்படிங்கிறார். குஜராத்தில் படுகொலை செய்தவர்களை பார்த்து சொல்றார், அட சண்டாளர்களே அப்படிங்கிறார். அப்போ இந்த சண்டாளன் என்கிற அந்த வார்த்தை என்பது ஒரு கலோக்கியலான ஒரு யதார்த்தமான ஒரு வார்த்தையா இருக்கு. மதிப்புக்குரிய அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் நம்ம ப சிதம்பரம் அவர்களை எதிராக பரப்புரை மேற்கொள்ளுகிற போது பொது பொதுமக்கள் மத்தியில் அவர் வந்து பேசுறார். அப்படி பேசும்போது ஆயிரம் ரூபா பணம் எங்களுக்கெல்லாம் வரலைன்னு சொல்லி சில பேர் குறை சொல்றீங்களே, பதினஞ்சு லட்சம் ரூபா உங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னவங்கள்ட்ட நீங்க கேட்டீங்களா? அந்த சண்டால பாவிகள் பதினஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு போட்டாங்களா அப்படின்னு பேசுறாரு. இணையதளங்கள்ல இருக்கு. அப்போ சண்டாளன் என்கிற வார்த்தை இப்ப சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா தாமோ அன்பரசன் அவர்களுக்கு பதில் சொல்லுகிற விதமாக முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில அவங்க அந்த சண்டால பாவி என்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, இது ஒரு சாதாரணமாக கடந்து போற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இது ஒரு சாதியின் பெயர், இதை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாடல் வந்து இணையதளங்கள்ல இருக்கு, நானே சண்டாளன் அப்படின்னு டைட்டில். அதுல சொல்றாங்க, நானே சண்டாளன் சரிதானே உங்களுக்கு, தாயை இகழ்ந்தவன் சண்டாளன், தந்தையை நொந்தவன் சண்டாளன், இப்படி வரிசையா யாரெல்லாம் சண்டாளன் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதப்பட்டிருக்கு. அப்ப சண்டாளன் என்கிற வார்த்தை ஒரு சாதியை குறிக்கிற வார்த்தையாக இருந்தால், அதனுடைய பொருள் அதுவாக இருந்தால், எப்படி இப்படியெல்லாம் வந்து இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்படுது யோசிங்க. அப்போ இந்த வார்த்தையை பயன்படுத்தியது ஒரு தடவை தம்பி சாட்டை துரைமுருகன் மேடையில் பாடினாருங்க. ஒரு தடவை பாடினார். அதை அதை அப்படியே போயிருந்திருக்கும். அந்த இடத்துல அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தவங்க கேட்டதோட போயிருந்திருக்கும். அது பேசு பொருளாக ஆயிருக்காது. ஆனால் சாட்டை துரைமுருகனை கைது செய்து திருச்சியில கொண்டு கொண்டுட்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தினீங்க. நீதிபதி என்ன சொன்னாரு? யோ, இதெல்லாம் வந்து வழக்கா?
இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வழக்கு போட்டு அவனை வந்து ரிமாண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஃபைலை தூக்கி வீசிட்டார். வழக்கு போட முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டார் அந்த வழக்கை. சண்டாளன்னு பாடிட்டாங்கிறதுக்காக வழக்கெல்லாம் போட முடியாதுப்பான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஒரு கீழ்மை நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இதுக்கெல்லாம் வழக்கு போட முடியாது, கோர்ட்டோட நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க, காவல்துறைக்கு வந்து சிந்திக்க மாட்டீங்களா நீங்க அப்படின்னு காவல்துறையை சாடி பேசி வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ அதே வார்த்தைக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம் இவர் வந்து சண்டாளன்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டாரு, அவரை நீங்க கைது செய்யணும், அதுக்கு நீங்க வந்து அவர் மேல வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க என்ன அந்த கோர்ட்டை வந்து அவமதிக்கிறீங்களா? நான் எஸ்சி எஸ்டி ஆணையத்தை பார்த்து நான் கேட்கிறேன், வேங்க வயலில் குடிக்கிற தண்ணியில மலம் கலந்தவன் எவன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அதுக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம் செயல்பட்டுச்சா? எஸ்சி எஸ்டி ஆணையம் அதுக்கு வழக்கு பதிவு செஞ்சீங்களா? அதற்கு எதிராக நீங்க என்ன செஞ்சீங்க? அதே மாதிரி மேல் பாதியில கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவு செய்தார்கள். அதற்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நான் கேட்கிறேன். ஒசூருக்கு பக்கத்துல ஒரு திமுக காரரு ஒரு தம்பி கோயிலுக்குள்ள போயிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு இழிவா அவ்வளவு கேவலமா சாதியை சொல்லி திட்டுனாங்க, வசப்பாடுனாங்க, அவன் குடும்பத்தையே இழுத்து பேசினாங்க. அங்க எல்லாம் எஸ்சி எஸ்டி ஆணையம் போய் அங்க வேலை செஞ்சீங்களா? தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக எத்தனை கொடூரம் நடக்குது. இப்ப விழுப்புரத்துல காவல் நிலையத்தில் வைத்து இரண்டு தாழ்த்தப்பட்ட தம்பிகளை அடித்து கொன்னு இருக்கு காவல்துறை. எஸ்சி எஸ்டி ஆணையம் அதுல நடவடிக்கை நீங்க எடுத்தீங்களா? நான் கேட்கிறேன். சும்மா வந்து ஒரு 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 அரசியல் கட்சி வளர்ந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறதுக்காக, திமுகவுக்கு சொம்பு தூக்கணுங்கிறதுக்காக இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கிறது ஏற்புடையது அல்ல. திரும்ப என்ன செய்யும் நீதிமன்றம்? நீதிமன்றம் தூக்கி கீழே தான் போடும். இதெல்லாம் ஒரு வழக்கா? நான் கேட்கிறேன். சண்டாளன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப யா எந்த சண்டாளன்னு ஒரு எங்க இருக்கு அந்த சாதி? யாரு இங்க சண்டாளர்கள் சொல்லுங்க பாப்போம். இங்க இருக்கிறதுல நமக்கு தெரியுது தாழ்த்தப்பட்ட சமூகமா யாரெல்லாம் பட்டியல் சமூகம்னு சொல்றாங்க. யாரை சொல்றாங்க? வந்து தேவேந்திர குல வேளாளர், பறையர் சமூகம், அருந்ததியர் சமூகம், இவங்கள பல பிரிவுகள் இருக்கு. இவங்கள தான் வந்து தா பட்டியல் சமூகம் அப்படின்னு சொல்றாங்க. இது போக சண்டாளர்னு ஒரு ஒரு பிரிவு இருக்குன்னு இப்ப யார் அந்த அந்த பிரிவை சேர்ந்தவர் யார், அவங்க யார் வழக்கு போட்டது நான் கேட்கிறேன். அதனால சும்மா வந்து அரசியலுக்குள்ள வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு ஒரு ஒரு பொருளற்ற ஒரு விஷயத்தை நீங்க வந்து வழக்கு போடுங்கன்னு சொன்னா காவல்துறை இது இந்த வழக்கை முன்னாடியே எக்ஸிக்யூட் பண்ணி காவல்துறை அதை எக்ஸிக்யூட் ஆகாம கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்குங்கிறது காவல்துறைக்கு தெரியாதா?
இந்த வழக்கை போட்டா இந்த வழக்கு மேட் அவுட் ஆகாது அப்படிங்கிறது காவல்துறை ஆணையருக்கு தெரியாதா? நான் கேட்குறேன். அதனால இது வந்து நூற்றுக்கு ஐயாயிரம் சதவீதம் சீமான் அவர்களை பழி வாங்க வேண்டும். அடுத்து அடுத்து பாருங்க, சீமான் மேல குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு, அடுத்து அடுத்து குற்றச்சாட்டு, என்னென்னமோ குற்றச்சாட்டு, பெண்கள் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டு, அவர் இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாருங்கிற குற்றச்சாட்டு, எத்தனை குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. மேடையில் நாகரிகமா பேச மாட்டேங்கிறாரு, அவர் வந்து ஒரு நாகரிகமான ஆள் இல்லை, எத்தனை குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசினதை விட மோசமா ஒருத்தர் யாரும் ஒருத்தரை விமர்சித்து பேச முடியாதுங்க. அவர் சொல்றாரு, ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்றாங்க, பருவ பெண்களின் தோளில் கை போட்டு பவனி வரும் காந்தின்னு சொல்றாருங்க. காந்தியை வந்து என்ன சொல்றாரு, தள்ளாத வயதுல அவர் தோல்ல வந்து பெண் பெண் பிள்ளை அவர் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய சிஷியர்கள் தோல்ல கையை போட்டு வந்ததை தவறா வந்து பேசினவர். நேருவோ மனைவியை இழந்தவர், பண்டார நாயக்காவோ கணவரை இழந்தவர், இருவரும் இரண்டு மணி நேரம் அப்படி என்ன பேசினார்கள் அப்படின்னு பேசினவர் தான் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதே மாதிரி சொல்றாரு, காஷ்மீரத்து பாப்பு வெட்டிய பாப்பாத்தி விதவை இந்திரா, வெளிநாட்டுக்காரியை மணந்த போர்பஸ் புகழ் ராஜீவ், சாணன், பனையேறி, மரமேறி, எருமை தோழன், காட்டாமிருக காண்டாமிருக தோழன், அண்டங்காக்கா, கட்டை பீடி காமராஜன், பாவாடை அப்படின்னு சொல்லி காமராஜரை இத்தனை இழிவான வார்த்தைகளை சொல்லி விழித்தவர் தான் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். அதே மாதிரி அவர் சொல்றார், பாவாடை நாடா அனந்தநாயகி, கருப்பன், கருத்திருமன், ஐஸ் புரூட் சம்பத், வழிப்போக்கன் வாழைப்பாடி, மூப்பனார் மூளையிலே கோளாறு, செவிடன் ஜீவா, நொண்டி ராமமூர்த்தி, காவடி கல்யாண சுந்தரம், மலையாளி கூத்தாடி எம்ஜிஆர், இதயத்தில் ஈரமில்லா இத்தாலிக்காரி சோனியா, பண்டாரம் வாஜ்பாய், பரதேசி அத்வானி, ஆக்டபஸ் மோடி, காந்தாரி கௌதாரி சூர்பனகை ஜெயலலிதா, செல்லா காசு ஓ பன்னீர்செல்வம், அவசர குடுக்கை வாய்க்கொழிப்பு மரம்பெட்டி ராமதாஸ், போதை நடிகர் விஜயகாந்த், தரகர் தா பாண்டியன், கம்யூனிஸ்ட் வேடதாரி ஜி ராமகிருஷ்ணன், மந்தப்புத்தி திருமாவளவன், வேலுதாண்டிய வெள்ளாடு குஷ்பு, ஓடுகாலி திருநாவுக்கரசு, கள்ளத்தோணி வைகோ என்று இந்து என்றால் திருடன், ராமர் ஒரு குடிகாரன், சொரணை கட்ட தமிழன், மர மண்டைகள், வாழை மட்டைகள், கலாம் என்றாலே கலகம்தான், பனையேறி காமராஜ், கருவாட்டுக்காரி மகன் காமராஜ், உன் தலைவிக்கு என்ன மாதவிடாய் மண்டையிலிருந்து வருகிறது? இதை விடவா கேவலமாக ஒருத்தர் பேசிவிட முடியும்? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பேசினவர் இன்னைக்கு வந்து சீமான் சண்டாளன் என்ற வார்த்தையை பேசிட்டாருன்னு சொல்லி எஸ்டி எஸ்டி ஆணையத்தை தூண்டிவிட்டு அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்ற திமுகவினுடைய முன்னாள் தலைவர் மறைந்த மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள்தான் இவ்வளவு இழிவாக இந்திய அரசியலில் இருக்கக்கூடிய அனைவரையும் கேவலமா பேசினாங்க. இந்திரா காந்தி அம்மா மதுரைக்கு வந்திருக்காங்க, எமர்ஜென்சி அந்த காலகட்டத்தில் நினைக்கிறேன். அப்போ இங்க வந்து தலைவராக மதிப்புக்குரிய நெடுமாறன் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்காங்க. அப்ப திமுக காரர்களாம் சேர்ந்து இந்திரா காந்தி அம்மையாரை தாக்குறாங்க. அப்போ அதை அதை தடுப்பதற்கு நெடுமாறன் ஐயா இந்திரா காந்தி அவர்களை பாதுகாத்து அடிகளை எல்லாம் அவர் வாங்கி இந்திரா காந்தி அம்மாவினுடைய மண்டையிலே அடிபட்டு ரத்தம் வழிகிறது. அதை எவ்வளவு கேவலமா விமர்சிச்சிருக்கார் கலைஞர் கருணாநிதி, சொல்லுங்க பாப்போம். ஆனால் குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து மேடையில் நாகரிகமா பேச தெரியல சீமானுக்கு. இதை விட நாகரிகமா என்ன பேசுறது சொல்றேன், நான் கேட்கிறேன். ஐயா வெற்றி கொண்டான் அவர்களை அவர்களை போல் சீமான் பேசுறாரா? அல்லது ஐயா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை போல சீமான் பேசுகிறாரா? அல்லது ஐயா நாஞ்சில் சம்பத்து போல விமர்சித்து கேவலமாக பேசுகிறாரா? அல்லது கரூர் முரளி போல விமர்சித்து பேசுகிறாரா? எப் எங்க பேசுறாரு சீமான் அவர்கள்? அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு வந்து பிடிக்கல, அதனாலதான் ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குறீங்க. நான் கேட்கிறேன், எந்த திமுக காரராவது இந்த பாட்டை தடை செய்ய வேண்டும்னு இது வரைக்கும் வழக்கு போட்டிருக்காங்களா? இந்த பாட்டு இணையதளங்கள்ல தான் எல்லா சேனல்லையும் இருக்கு, வழக்கு போட்டீங்களா? இந்த பாட்டை எழுதியவர் யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? சொல்லுங்க பாப்போம். இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி ஒவ்வொரு தேர்தலையும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கிற காலகட்டத்திலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பாடலை தேர்தல் பரப்புரையில் பயன்படுத்தினாங்களே, அப்ப நீங்க யாரும் கோவப்படலையே ஏன்? அன்னைக்கு சண்டாளன் கருணாநிதினு சொல்லலையா? ஒரே ஒரு தடவை தம்பி சாட்டை துரைமுருகன் பா பேசிவிட்டு அவன் இறங்கி விட்டான். ஆனால் இன்றைக்கு இந்த செய்தியை இந்த இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஆணையம் சண்டாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை கைது செய்யணும்னு சொல்ற அந்த செய்தி இருக்கு பாருங்க. அந்த செய்தியில செய்தி வாசிப்பாளர் ஒரு பத்து தடவை சொல்றாரு சண்டாளன் சண்டாளன். அதுக்கப்புறம் நிருபர் என்ன நடக்குதுங்கிறத பத்தி விளக்கி சொல்றாரு நிருபர், அவர் ஒரு பத்து தடவை சொல்றார், அஞ்சாறு தடவை சொல்றாரு சண்டாளன் சண்டாளன் அப்படின்னு. அப்ப இதையெல்லாம் இவர்களெல்லாம் குற்றவாளிகளா? நான் கேட்கிறேன். அப்போ இது வந்து நூத்துக்கு ஐயாயிரம் சதவீதம் அரசியல் பழிவாங்க துடிக்குது.
திராவிட முன்னேற்ற கழக அரசு சீமானை கைது செய்யணும், காவல்துறை அதிகாரிகளை தூண்டி விடுறது, இந்த மாதிரி வந்து எஸ்சி எஸ்டி ஆணையத்தை தூண்டி விடுறது, தனி மனிதர்களை சீமான் கொலை செய்ய முயற்சி பண்றாருன்னு தப்பான தகவல்களை பரப்பி விடுறது, இது போன்ற வேலைகளை செய்வதை திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்திக்கிறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.